கிருஷ்ணகிரியில் யானை தந்தம் விற்க முயற்சித்த நான்கு பேரை வனத்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்து மூன்று இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி குந்தாரப்பள்ளி பகுதிகளில் சிலர் யானை தந்தங்களை விற்க முயற்சி செய்வதாக கிருஷ்ணகிரி வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட வனத்துறையினர் அவர்களிடம் தந்தம் வாங்குபவர்கள் போல பேசி குந்தாரப்பள்ளிக்கு வருமாறு தெரிவித்தனர். பின்னர் கிருஷ்ணகிரி வனசரகர் முனியப்பன் தலைமையில் வனவர்கள் சிவகுமார், முருகேசன், வனக்காப்பாளர்கள் ஜோதி, விக்னேஷ், மணிகண்டன் ஆகியோர் அடங்கிய குழுவினர் குந்தாரப்பள்ளியில் நின்றுள்ளனர். அப்போது மூன்று இருசக்கர வாகனங்களில் வந்த நான்கு பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். இந்த விசாரணையில் அவர்கள் சூளகிரியை சேர்ந்த நரசிம்மன், பழையப்பேட்டையை சேர்ந்த நந்தகுமார், கட்டிகானப்பள்ளியை சேர்ந்த பால் அந்தோணிராஜ், சூளகிரி நரசிம்மன் என தெரிந்தது. இவர்கள் கர்நாடக மாநில வனப்பகுதியில் இருந்து உடைந்த தந்த துண்டுகளை எடுத்து வந்ததாகவும் அதனை அதிக விலைக்கு விற்கலாம் என முயற்சி செய்ததாகவும் தெரிவித்தனர். அவர்களிடம் இருந்த நானூறு கிராம் அளவிலான சிறிய இரண்டு உடைந்த தந்தங்களுடன் இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்த வனத்துறையினர் நான்கு பேரையும் கைது செய்தனர்.
ம். போயிட்டாருப்பா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.